லா, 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 லா. தலைவா
அவர் கீழே கூட்டி தான் காட்டுவார் இப்படி. அதுக்கு நேரா தான் இப்படி காட்டுவாப்புல.
கும்பாபிஷேகம் கோவிலுக்குத்தான், குப்பம்மா எடுத்தா மாவளக்குத்தான்.
கும்பாபிஷேகம் கோவிலுக்குத்தான் குப்பம்மா எடுத்தா அங்கு என்ன தெரிகிறது?
அது சேலம் வெடின்னு நினைச்சேன்.
என்ன தெரியுது?
எம் மனசு ஓடுது சிஞ்சனுக்குத்தான், மாயாண்டி முனியாண்டி மதுரை முனியாண்டி எப்ப நீ
பாட்டு தெரியல.
கும்பாபிஷேகம் கோவிலுக்குத்தான் குப்பம்மா எடு.
இதுக்கு மேல போக மாட்டேன். யூடியூப்ல என் பொண்டாட்டி பாப்பா. This wrong bridge and washing machine.
என்னைய பார்த்தா வாஷிங் மிஷின் மாதிரி இருக்கு, இங்கிட்டு பின்னாடி பார்த்தா ஃப்ரிட்ஜ் மாதிரி இருக்கா உனக்கு?
இழந்த பல கொட்டருக்கு.
என்ன இழந்த பழத்தை கொட்டையில?
ஏ மோத்தா
ஏ உங்க அம்மா என்னடா பேசிக்கிட்டு இருக்க?
சரியா போச்சு மூடு.
ஓ வாயை மூடுறா.
நீ திற,
ஏ எதுக்கு என்னைய திறக்க சொல்ற?
அப்ப காமி
அதை கூட திறக்க முடியலன்னா நீலாம் என்னத்துக்கிட்டா இருக்க? வெண்ண.
நீ திறந்தேன்னா நான் கிள்ளி வச்சுட்டு ஓடிடுவேன்.
நான் நெருப்பள்ளி வச்சு கொட்டி இப்படி போயிருவேன் பாத்துக்க.
நான் குசை போட்டு விட்டுருவேன்.
நான் அப்படியே தண்ணியை ஊற்றி சூடு தண்ணியை ஊற்றி வேக வச்சிருவேன் பாத்துக்க.
உன் மூக்கை நக்கிடுவேன்.
ஏ நான் வாயை கிழிச்சிருவேன்.
வாய் ஓடுவேன்.
எதுல?
வாயிலே போடு.
வாயிலே போடுவாப்பிள்ளையா.
தம்பி நீ எந்திரிச்சு வீட்டுக்கு போடா, கேவல போல.
தலைவா தலைவா எங்க இருந்த
என்ன பிட்டு படம் ஓட்டுற மாதிரியே இருக்கு.
உன் சட்டிக்குள்ளதான் படுத்து கிடந்தே வீச்சந்தாங்க வெளியே வந்துட்டேன். மிருதங்கம் மண்டையில மசுறு இல்ல,
அனாவசியமா என் வீட்டுக்கார பத்தி பேசாதீங்க.
வந்த மகேந்திராவில ரெண்டு லைட்டு எரியவில்லை. எலக்ட்ரீஷியன் பார்த்து ஒண்ணு அகலங்க, அட எலக்ட்ரீஷியன் பார்த்து ஒண்ணு அகலங்க, நாங்க எப்படித்தான் போக போறோம் புதுக்கோட்டைங்க.
தெரியலங்க.
என்ன பண்றீங்க ராதா?
ஏடிஎம்ல காசு எடுக்கலாம் போனேன், பேலன்ஸ் இல்லை.
இல்லங்க அவருக்கு எடுக்க தெரியலங்க.
ஏடிஎம் கார்டு பயலுகடை.
ஏடிஎம் சொருகுனாதாங்க வரும். காடை கொண்டு போய் கொஞ்சமா சொருகணுங்க.
ஆளை பார்த்தா குட்டியா இருக்கா,
ஆளை பார்த்தா குட்டையா இருக்கா?
இவ உள்ளுக்குள்ள செவரொட்டிய மடிச்சு வச்சிருக்கா.
யோ எந்த என்னையா சொல்லியிருக்கா?
உன் செவரொட்டிய வாங்கத்தேன் ஆட்டுக்கடையில் உட்காந்துருக்காங்க என் தம்பி எல்லாம்.
இவன் என்னடா புளி மூட்டை மாதிரி உட்காந்துருச்சிருக்கிற?
ஏ புலி மூட்டை தான் பக்கத்துல கொட்டையை எடுத்துருவேன்.
ஆமா, முதல்ல அதுக்கே இருக்கான்னு தேடணும், இது கொட்டை எடுக்குதா?
தம்பி வந்து பேக் சாட்டை அடிச்சு விட்டு போப்பா.
இருங்க, அந்த அன்பளிப்பை வாங்கிக்கோங்க.
இந்த வந்துட்டேன் என் தம்பி, என் சிங்கம்.
ஏன் முறைச்சிட்டு போறாரு?
ஏனாபட்டியை சேர்ந்த பிரேம் என்கின்ற அமரன் நினைவு குழு கே பி எஸ் பால் பண்ணை மாமன் மச்சான் என் அண்ணன் தம்பி மாமன் மச்சான் சார்பாக ஐநூத்தி ஒன்று. நன்றி. இப்ப எதுக்கு ஐநூறுரூவா கொடுத்துருக்கேன்?
எதுக்கு
உன் செவரொட்டிக்கு நாளைக்கு அட்வான்ஸ் பண்ணியிருக்கேன்.
ஐநூறுரூவா?
கண்டங்கரு கீரை முண்டை
ஏய், யார பார்த்து கீரை முண்டன்றா?
இழுத்து விடணும் மூத்திரத்தை குடி. கண்டங்கருவன்னு திண்டு
என்ன
விஜிடா விஜிடா உங்குடு.
தலைவா
யார பார்த்து என்னையா வார்த்தை கேக்குறா?
தம்பி வர முடியாது, காலில் நீர் கட்டு மூடு.
விச்சிட்டா விச்சிட்டா
பெரிய டவுலி டவுல ஜெயிச்சது மாதிரி தான் அவர் தலைவா ஆண்டுவார். அவ்வளவு தூரம் வர முடியாதுல, அண்ணனு கவட்டில் வருவல.
கவட்டில வருவ
செவத்த புள்ள ராணி
செவந்த புள்ள ராணி
சொல்லுங்க மாமா.
உனக்கு எத்த
என்னது எத்த தண்டி?
கேணி
என் கேணி இருந்தா நீங்க என்ன பண்ண போறீங்க?
கேணியில தண்ணி இறக்கி வாடி உள்ள அடி வாடி ஒண்ணு கயிறந்து வச்சு எதுக்கு உள்ள.
வரமாட்டேன்.
கேணியில தண்ணி இறைக்க வாடி புள்ள.
என்ன பண்றீங்க?
என்ன பண்றேன்னு தெரியாம தான் பண்ணிக்கிட்டு இருக்கேன் மூதேவி.
ஏடா மூதேவி வந்து கட்டி புடி, இல்லைன்னா முத்தத்தையாவது கொடு, இல்லைன்னா வந்து இடிச்சாவது விடு.
ஃபர்ஸ்ட்
எதுவுமே இல்லாம வந்து வந்து மோந்து பார்த்துட்டு போறியே.
ஏமா முத முத ஒரு போஸ்ட் மரத்துல ஏறுற வைரமேன் என்ன பண்ணுவாரு?
ஆமா, இது புடிச்சு பார்த்து.
சிங்கிள் பேசா த்ரீ பேச்சான்னு முத போஸ்ட் மரத்தை செக் பண்ணுவேன்.
ஆ
ஆனா ஓன்ட்ட வரும்போது பூராமே சோகேஸா இருக்கே.
ம் ம்
ஷோகேஸ் திறக்குமாண்ணே?
என்னப்பா அதை திறந்து தாண்ட இன்னும் கடை கட்டிட்டு தெரியும்.
ஷோகேஸ் திறக்கும்.
ஏன் ஆம்பளைய பார்த்து ஒரு குந்தாணி முண்டை சொல்லிட்டு போனாலே லகுடு முண்டை எம்ஜிஆர் உதுத்தபய உனக்கு எட்டு குத்துக்கு இளையவ இந்த குட்டச்சி. அவ என்னைக்காவது என்னை தப்பா தவறா பேசியிருப்பாரா? ஏண்டி சர்ச்சி மாடு முண்டை அக்கான்னு வாக்குறேன், தூக்கி போட்டு உன்னுடைய
மரியாதை அவ்வளவுதான் உனக்கு. வந்தேன்னு வச்சுக்க ராதா, அம்மனம் ஆக்கிருவேன்.
நீ வந்தேன்னா ரெண்டு அடி அடிச்சிருவேன். அக்கான்னு கூட பார்க்க மாட்டேன், பெரட்டி விட்டு அடிச்சு கருப்பு பைய காலி பண்ணிடுவேன். கருப்பு பையிலாம் உன் கட்டை பையன் நிறைச்சிருவேன்.
என்ன இந்த அம்மனமா ஒரு ரசீன் எப்போ வரும்?
அது ஒரு வயசுக்கு வரும்போது வரும். இந்த போயிட்டு அப்படி இல்லை வந்து அமனமான சீனுக்கு மேக்கப் போடுறேன், விஜய விட்டுருவேன்.
ஆ
ஆனா அவ வெத்த இந்த வெங்காய பச்சியை விட மாட்டேன்.
என்ன பண்ணுவீங்க?
கிண்ணா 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 கிண்ணா
கிண்ணா கிண்ணா
கிண்ணானா என்ன அர்த்தம்?
கிண்ணா என்பது புது டைலாக்.
என்ன டைலாக் எனக்கு தெரியலங்க.
உங்ககிட்ட இருக்குது இன்னும் அவன் கொண்டு வர்றேன் கிண்ணா.
ஆ
அதான் கிண்ணா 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 கிண்ணா.
ஏங்க இருக்கா?
அதுல முட்டித்தே மசுறு முளைக்காம தர்றேன் பாரு அவன். ஆனா என் மிருதங்காரனை ஏவி விட்டேன்னா உன் கப்ளிங்களே
கிண்ணா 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 கிண்ணா
ஆமா, அது கப்ளிங்கில வந்து முட்டுச்சு. நீங்க வேற போங்க.
என் ஆண்கள் எதுல இது பண்ணா
கிண்ணா கிண்ணா.
ஏன் நோத்தாங்க ஒன்னா நோத்தா என்பது கெட்ட வார்த்தை இல்லை.
அப்புறம் கெட்ட வார்த்தை இல்லையா? ஓத்தவங்க அம்மான்னு பேசிட்டு.
என் தம்பி அழகான ஒரு ஆறு மணிய சக்கரவர்த்தியை தந்தது எங்க ஆத்தா.
ஆ
இதுக்கு மேல ஒரு தங்க புள்ள வேணாம். நோத்தா நோ.
நோ.
இங்க ஒரு மாட்டை ஒத்து விட்டாங்க பால் பீச்சருக்கு.
என்ன அது?
பாரு, பழைய சீமக்கருவாடி, அப்பெல்லாம் ரூம் கிடையாது.
இங்க இருங்க, உங்களை திட்டுறாங்க பாருங்க அவங்க.
யாரு அது? எங்க அக்கா. வயிற்று பொழப்புக்காக நாங்க அக்காவும் தம்பி இப்படி பேசிக்கிடுவோம். அதுல இருந்து நாள்
இவ்வளவு நல்லா பேசியிருக்கீங்க.
உன் எத்து பல்ல கலட்டி விட்டுக்கிட்டு அறையுவேன்.
யாரு வாயை பிடிச்சி கிழிச்சு புரியும். உன் சேட்டையெல்லாம் என்கிட்ட வச்சுக்காத.
நீ நீ வாயை கிளி, நான் உன் பைய கிழிச்சு விட்டுருவேன்.
என்ன நினைச்சிருக்க உன் மனசுல? ஆமா, ஒரு பையன் கிழிப்பாரு இவரு.
அண்ணே, எனக்கு ஒரு சந்தேகம்னே.
சட்டி போட்டிருக்கா இல்லையா அண்ணா?
நான் போட்டிருக்கேன் ராதா.
இந்த சீமக்கருவைக்குள்ள போய் அப்படி என்னதானே பண்ணுவாங்க?
செருப்பை கழட்டிக்கிட்டு பத்து அடி அடிச்சிட்டு வருவாங்க.
சீம கருவேனா என்ன ராதா?
சீமக்கரை தூர்ல போய் மண்டே உன் மண்டே உள்ள நுழைச்சு
ஏன் மண்டி எதுக்கு ராதா நுழைக்கணும்?
அப்பத்தான் நீ வெளியே எடுக்க முடியாது. நீ மண்டையை நுழைக்கணும்னா அவன் கெண்டையை நுழைச்சிருவேன்.
கெண்டைன்னா என்ன ராதா?
ஓடி கூறுகட்டம்
என்னடா
பூ பூராத்தையும் பேசி விட்டோம்னா நாளைக்கு வேணாமா?
ஏண்டா ஆட புண்ணாக்க தின்னு இங்க வா. கூறுகடை ஏண்டா பொங்கச்சோர தின்னு ஆட எட்டு வட்ட வெட்டி
நான் பின்னாடி இருக்கவும் குட்டையை கடிச்சிருவேன்.
தலைவட்டா
என்னையா பண்ணிட்டு இருக்க?
பழம் பழுத்துருச்சான்னு பார்த்தேன்.
அண்ணே, அந்த கையை கொடுங்க, எப்படி இருக்கும் பாப்போம்.
இது என்ன தொட்டு தொட்டு விளையாடுற? இது என்ன
இதுதான் குண்டி சொறி ஆட்டம்.
அண்ணே நல்லா இருக்குண்ணே, இது மாதிரி டெய்லி கொடுண்ணே.
டெய்லி விளையாடுறதுக்கு நீங்க கூப்பிடுற?
ராணி,
என்ன பின்னாடி அதிர்சம் சுட்டு போனி, என்ன விஷயம் சொல்லு.
இந்த பத்தியா டீயை கொண்டு வந்து ஊத்தி விட்டு நக்கலாம் பாக்குறேன். ஏன் ஆம்பளை ஊரா நாங்க ஊத்தவங்க தான்.
என்னையா இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
எப்படி பண்ண
தீனா என்ன? தீய பத்தி ஒரு ஆளவே ஒரு ஆளவே குறிக்கலாம்.
ஏங்க இருங்க, இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னா என்னமோ உங்கள்கிட்ட வந்தது மாதிரி சொல்றீங்க.
என்னங்க இப்படி பேசிக்கிட்டு இருக்கீங்க?
நீங்க எப்படி படம் பார்த்து பண்ண சொல்றீங்களோ அப்படி பண்றேன்.
அப்போ நீங்க படம் தான் பாப்பீங்க.
ஆனா என் தமிழ்நாட்டு என் உறவுகள்லாம் நாகரிகம் உள்ளவர்கள், ஒழுக்கமா செய்வாங்க.
எப்படி சொல்றீங்க?
இந்தா
உங்க ஒழுக்கம் நல்லா தெரியுதுப்பா.
இடியப்பம் புழிஞ்சுக்கிட்டே அடிப்பேன். அவன் தான் இடியப்பம். இந்த இடியப்பத்துக்கு விளக்கம் சொல்றேன். ராணி ராணி நீ இடியப்பம் புளிகிற கட்டை.
என்னது? ஆ
ஜென்ஸுக்கு மாவு அப்படியே உருட்டுவான். தரு கொடுத்தான், கரிச்சு பிடிச்சான், கரிச்சு பண்ண உருட்டி உள்ள வச்சு கிரிஜா முன்னாங்க ஞாமுன்னாங்கன்னு. அதான் இடியப்பம் புளிகிற பயலுகடா பேபி டெலிவரி பெரிய ஆஸ்பத்திரிடா.
பேபி டெலிவரி பெரிய.
இவங்களை பூரா லூஸ் ஆக்காம நான் போக மாட்டேன்.
என்ன இடியாப்பம் முடிஞ்சு அதுக்குள்ள டெலிவரி ஆயிருமாண்ணே?
அதுல பிறந்து வந்தான்டா அவன். நீ என்ன சொன்னாலும் விளக்கம் சொல்லுவேன். இல்லைன்னா என் சட்டையை கழட்டிக்கிட்டே உன்னிய கடி.
காதல்னா என்ன? காதல்
காதல் என்ன அப்படின்னா
இந்த இப்படி ஹார்ட் போட்டு நடுவுல அம்பு விடுறாங்களே,
அப்ப கம்பூரேன்னு அர்த்தம்.
என்ன கம்பு விடுறாங்களா?
நிறைய பேர் தெரியாம சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
ஆ
இது என்ன
ஹார்ட்டு
காலை இழுச்சு வைக்க சொல்றேன்.
கைதட்டலாம், முடிஞ்சு.
தலைவட்டா
இதுக்கு இதுதான் அர்த்தமா? இது தெரியாம நான்.
காதல்னா என்ன?
காதல்னா என்ன?
கண்ணியை மிக்க தொட்டும் தொடாம பண்றதுதான் உண்மையான காதல்.
ஆ, இப்ப நீங்க பின்னாடி தொட்டுப்பிட்டீங்களே,
அது வந்து காத்தல்,
காதிதான்.
அறத்தல், முக்காத்தல், கல்யாணம் ஆறதுக்குள்ள புள்ள வத்தா புலந்தல்.
எப்படி சமாளிக்கிறான் பாரு.
இல்லாட்டா நீ ஒரே
என்னதா?
ஒரே இடத்துல உட்காந்து உறங்கிருவேன்.
சரி, ஹார்ட்ல அம்பு விடுறத பத்தி நான் உங்ககிட்ட கேட்டல, நீங்க விளக்கமே சொல்ல மாட்டேங்க.
ஏன் அப்படி வச்சுக்கிட்டு உள்ள வர்றேன்?
ஏன் உள்ள வச்சுட்டு விடுறாங்க?
யானையவே இது பண்ணிடும்ன்றேன்.
என்னது யானையே இது பண்ணிடுவாங்களா?
யானை கதை ரொம்ப வலிக்குதா? மெதுவா செய்வ. ஆ, நான் தான் யானை, ராணி தான்.
ஆ,
நீ ராணி யானை, நான் எலி.
எலி.
எங்க குனி?
ஏய்,
அவங்க தானே கேட்டாங்க அந்த கதை.
யானைக்கு நான் எதுக்கியா குனியணும்? நீ எலி, நான் யானை. ம், மேல.
அப்ப எங்க வர?
ஏய், இங்க இங்க எலி தாவ முடியுமா?
அந்த அக்கா தானே சொன்னாங்க மேல என்ன. ஏய், நீ என்ன சொன்னாலும் விளக்கம் சொல்லுவேன். அதே MKR.
அண்ணே நீ மேல நான்
நீ யானை கதையை சொல்லியா முதல்ல?
ராணி நீ சிரிக்க கூடாது.
நான் சிரிக்க மாட்டேன், நீங்க சொல்லுங்க.
ஐயோ செக்ஸா இருக்குமே.
நீங்க இதுவரை நீங்க பேசவே இல்லை.
சி.
இல்ல
இவங்க சொல்லாட்டாலும் நம்மளை நோத்தவங்கமான வைவாங்களே.
அப்படிலாம் வைய மாட்டாங்க, நீங்க சொல்லுங்க.
என் தம்பிங்க நல்லா இருக்கணும், அவங்களுக்கு நீர் ஓட்டம் நல்லா இருக்கணும்,
நீர் ஓட்டம் நல்லா இருக்கணும்.
நீர் வரத்து நல்லா இருக்கணும், விட்ட நல்லா வரணும். வாழைப்பழம் ஊரு ஊறுகா. இந்த மாதிரி அண்ணன் யானை கதையை கேட்டவொடனே யானையை பார்க்க போகுது.
நான் தான் யானை.
மயிரை புடுங்கின சொல்ல விடு.
நீ எங்க மயிரியா பிடுங்கின? ம்,
பக்கத்தில் என்ன ஒரு டவுனு,
ஆண்டிப்பட்டி.
ஆண்டிப்பட்டி. அந்த நாள் ரோட்டில் ஒரு யானை டெய்லி போய் வாக்கிங் போயிருக்கு.
ம், ஆ,
அந்த நாள் ரோட்டு அந்த ஆட்டோ ஸ்டாண்டு வச்சுருக்காங்கல்ல என் தம்பியெல்லாம், அந்த ஆட்டோக்குள்ளேயே ஒரு எலி டெய்லி வந்து இந்த யானை கப்ளிங்கை பார்த்துக்கிட்டே இருந்து இந்த யானைக்கிட்ட போய் சொல்லியிருக்கு இந்த எலி, யானை யானை ஒரு நாளைக்கு உன்னைய எட்டு இன்ச்சு கம்பியில் சென்ட்ரிங் போட்டுக்கிறேன்.
ஆமா, நான் யானை இல்லை. என்னன்னு?
இந்த யானை சொல்லியிருக்கு, நீ அத்தனை மூடையை தூக்கிட்டு எப்படி என் கப்ளிங்கில் சென்ட்ரிங் போடுவேன்? எலி சொல்லியிருக்கு, நான் நல்லா செய்வேன். இங்கே வேணா ஆட்டோக்காரங்க பூரா வந்து அடிச்சிருவாங்க, அப்புறம் என் கப்ளிங்க வந்து சேதமாயிடும், தென்னந்தோப்புக்குள்ளே வந்துரு அப்படின்னு சொன்னோடனே இந்த யானை போய் நல்லா வாமப்பில் இருந்திருக்கு. எலி அன்னைக்குன்னு பார்த்து ஓசுலாம் வெல்டிங் வச்சு யானையை சுற்றி சுற்றி தேடி இருக்கு. மூணு நாளாக கப்ளிங் தெரியல முண்டைக்கு. ஒரு வழியாக உள்ளே போயிடுச்சு. அப்புறம் அப்புறம் யானை சடச்சடன்னு ஒன்று கடிச்சு தள்ளி விட்டுருச்சு.
ஐயோ.
போறியா கொண்டு வரேன் சுடு தண்ணியில் அப்படின்னு. அப்புறம் இந்த எலி இந்த யானை பின்னாடி மெது மெதுவாக செஞ்சுக்கிட்டு இருந்திருக்கு.
ம்
அப்புறம் இந்த யானை தலையில் பெரிய இளநீ விழுந்திருக்கு.
ம்,
இந்த யானை முண்டை ஆ எலி ரொம்ப வலிக்குதா மெதுவாக செய்வ. இதெல்லாம் ஒரு கதை என்ன தம்பி, ஒரு அளவு தான்.
அத்தோரம் கொடிக்காலா.
அத்தோரம் கொடிக்காலா.
ரெண்டு சிசி எங்க வருவாங்க, என்ன ஓலத்துல வர்றாங்களோ.
நான் சந்திச்சதுல ஒரு சிஷியனை
இப்ப ரெண்டு பேத்துக்கு அறைய மட்டும் பாரு. அத்தோரம் கொடிக்காலா
அத்தோரம் கொடிக்காலா.
அரும்பரும்பா வெத்தலையா எங்ககம்
அரும்பரும்பா வெத்தலையா.
போட்டாலும் செவக்குதில்ல
போட்டாலும் சவக்குதில்லை
ராணி புள்ள ஓனப்பு.
ராணி புள்ள ஓ நினப்பு.
அடி வந்தாலும் வாடி உசிலம்பட்டி சந்தைக்கு போடி, போனாலும் போடி புதுக்கோட்டை போயல தாண்டி.
வந்தாலும் வாடி புதுக்கோட்டை சந்தைக்கு போடி, போனாலும் போடி புதுக்கோட்டை போயிடதாண்டி.
இவன் பவுரு போடும் போதே வெறிக்க வெறிக்க பார்த்தானேப்பா.
டீ காபி கிர்ரு புர்ரு சர்ரு. டீ காபி கிர்ரு புர்ரு சர்ரு.
இப்பவும் என்னைய தான் பாப்பியா? அங்கிட்டு திரும்பி பார்க்கவே மாட்டியா?
உன்னைய பார்த்தா தானே எனக்கு டவர் கிடைக்கும்.
அப்ப நான் இப்ப இங்கே வெளியில வந்து நான் பேசிக்கிட்டு இருக்கும்போது இந்த பொம்பளைக்கு தான் கம்பெனி கொடுத்துக்கிட்டு இருந்தியா?
லேசாத்தே இது பண்ணே.
என்னது
ஆனா மோந்து வாக்கல. ஒரு தடவை மட்டும் டீ காபி சர்ரு புர்ரு கிர்ரு.
இது வியாபாரத்தை சொல்லு.
ஐத்தால போகும்.
சர்ரு புற அளவுக்கு வந்துட்டியா? இந்த கொஞ்ச நேரத்தில் உன்னை உரு உருன்னு அரைகிறேன். போடா. பரவாயில்ல, அவன் இரநூத்தம்பது ரூபாய்க்கு சிரிக்க வச்சிருக்கேன். தண்டி மடுவுக்காரன் சிரிக்கிறான்னா முண்டை மடுவு ஆடுதே, இல்ல சின்ன முண்டை மாதிரி.
என்ன பண்றீங்க?
கேரளாவுக்கு தகடு வைக்கிறேன் ப்ரோ, ஒரு சாட்டை அடிச்சு விட்டு போங்க.
உனக்கு இரநூறுவா செலவுக்கு தரேன், அமைச்சு விடு.
கம்கியர் வாங்க என் செல்லக்குட்டி. செக்கனை தாங்க போது உன்னை எரிச்சிருவேன்.
எரிக்கிறதுக்கு ஐநூறு ரூபா கொடுக்குறாங்க.
அட பார்க்க ரொம்ப நல்லா இருக்கா. பாட்டு தான் சார்.
அவன் மூத்திரத்தை குடி நாலு லிட்டரு. அவன் எவ்வளோ அழகா படுத்துக்கிட்டு அத்தை தண்டி மடுவை வச்சுட்டு காமெடி பண்றேன். நீ பெரிய பார்க்க நல்லா என்ன நேரமும் என்ன முண்டை சந்திரமதி மாதிரி அழுது அழுது அந்த இந்த பொட்டலா கிடக்கு. நீ இந்த அழுதுட்டு இன்னொரு கருவாயை வந்து அவன் மட்டும் அழுவேன். உங்களை வச்சுக்கிட்டு இந்த கம்பெனி நடத்தி
சரி, அழுகல அழுகல அழுக மாட்டேன். அட பார்க்க ரொம்ப நல்லா இருக்கா. நீங்க இங்க சூம்புங்க சார், அங்க என்னத்தது பண்றீங்க?
மாமா வேணாவே மாப்பிள்ளை நீங்க சப்பம்.
மாமா
மாப்பிள்ள நீங்க தப்புங்க, இல்ல நீங்க பாடுங்க.
இவ பார்க்க ரொம்ப நல்லா இருக்கா.
பார்க்க ரொம்ப நல்லா இருக்கா.
பால் டப்பா வச்சிருக்கா.
என்ன கேள்வி கேட்கிற நீ? பாத்து
அந்த அங்கிள் உங்கள்கிட்ட பசி அமர்த்தன்னு நினைக்கிறாரு. அவர் அவர் சொல்றாரு, உங்களை அப்படி அப்படி சொல்றாரு.
புண்ணாக்கு திங்கிற அந்த ஆளு.
ஒரே ஒரு டைம் மட்டும் ராணி, உனக்காகத்தான் அந்த இது.
என்ன என்ன பண்ண போறீங்க?
ஆ மொத்தத்தை நடிச்சு பேர் வாங்க ஊரே அப்படி பொண்டாட்டிய சென்னையாக்க வந்திருக்கீங்க. அவன் ஆடு முட்டை அம்மா வெட்டி பிடிச்சி
அடி பார்க்க ரொம்ப நல்லா இருக்கா.
பார்க்க ரொம்ப நல்லா இருக்கு.
பாத்து பாத்து.
நான் பாடையில மட்டும் இவனுக்கு என்னதே.
சூளக்காளியே அப்பா.
ஏ ஏ அங்கனா பள்ளம் இருக்கு. ஆளை தூக்கிட்டாப்லையா? ஏ அங்கனாதான் பள்ளம் இருக்கு.
எட்டாம் நம்பர் செருப்பு கிட்ட எழுபது அடி அடிப்பேன். பாட்டை முடிவேன். எப்ப பார்த்தாலும் பார்க்கற. நீ எதடி காமிச்ச அதிரச பாக்கெட் ஆகி.
அட இல்லங்க, வந்ததுல இருந்து வெறிக்க வெறிக்க பாத்துக்கிட்டு இருக்குங்க. அது உப்பு கண்டத்தை பாக்குற மாதிரி
இந்த இந்த பச்சை சட்டை போட்ட கரடி உங்களை ரொம்ப ஒலிக்குதா? மெதுவாக செய்வா சொல்றாரு.
இது செஞ்சுட்டாலும்.
கொஞ்ச வயசு குமரி புள்ள எனக்கு கொஞ்சம் கூட வெக்கம் இல்ல.
கொஞ்ச வயசு குமரி புள்ள உனக்கு கொஞ்சம் கூட வெப்பமில்லை.
வா கிட்ட வா, என்ன விலை விலை.
ஏக்கா என் சொத்தை கூட எழுதி தரேன், இவன் என்னதான் செய்யறான்னு பாப்பா. அக்கா அங்கிள் வாங்க, நீங்க கலட்டுங்கக்கா.
எதங்க
அவன் என்னடா செய்த
ஒரு தடவை கிண்ணா கிண்ணா கிண்ணா
என்ன அவன் கிண்ணத்தை கேக்குறான்?
தம்பி? வெள்ளக்கமா அவன் அறா எண்ணூறு ரூபா தரேன். அப் அப்ப கூட ஒரு
கிண்ணா
ஏ ஏ ராதா,
தடவை சாருக்கு இந்நேரமா அழுதுகிட்டே இருக்கானே.
ஏ ராதா, என்ன என்கிட்ட கிண்ணத்தை கேட்டுக்கிட்டு திரியிறாமே?
ஏத்த உன் கிண்ணத்தை புரட்டி போட அவங்க வாட்டு போயிடுவாங்க.
கிண்ணா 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 கிண்ணா.
அடுத்த ஒருத்தன் வருவானே,
கிண்ணா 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 கிண்ணா.
நாடக மேடைக்கு வந்தாங்கல்ல, இல்லை ரூட்டு தெரியாம அலை. பாட்டா பகட்டுதடி பரியம் போட சொல்லுதடி குட்டி பரியம் போட சொல்லுதடி.
இந்த ஆளுக்கு மூலமா? இந்த ஆளுக்கு மூலமா?
பச்சை பிள்ளைய வாங்குறதா இல்லை பீங்கான மட்டும் உன் மூஞ்சில துப்புறதா?
யாருன்னு ஹாலிவுட் படத்தை விடுற ஜோ.
தம்பி உண்மையிலே இவனை பார்த்தா நான் பயப்படுறேன்டா.
ஆமாண்ணே,
உன்னை சிரிக்க வைக்கிற மாதிரி வர சொன்னா என்னை தாலி அறுத்துட்டேடா.
என்ன என்ன ஹாலிவுட் படத்தை வர்ற ஜோக்கர் மாதிரியே இருக்கானே.
ஓ திண்டுக்கல்ல இருந்து வந்துட்டார். இதுக்கு நாலு பேர் சிவாரிசு வேற பப்புன்னு சொல்லி கொடுக்கணும். இது என்னடா அது? என்னப்பா
என்னடா விக்கிறிய?
இடியப்பத்தை நான் வைக்கிறேன், லைட்டாக ஒரு குத்து போடு.
அண்ணே குத்துறதா?
ஏய் நீ குத்துறியா இல்ல நான் குத்தவா?
அட ரோட்டோர வீட்டுக்காரி,
எப்படி இருந்த மனுஷன் எப்படி ஆயிட்டா பாரியா?
ஒரே இந்த பாட்டில் சூப்பர் சிங்கர் போவேன்னு அந்த இன்ப அதிர்ச்சியில்
என்ன ஆச்சு? துப்புடா.
அட ரோட்டோர வீட்டுக்காரி, நல்ல ரோசாப்பு சேலைக்காரி, அட நிக் அடி நிக்கட்டுமா போகட்டுமா?
அடி நிக்கட்டுமா போகட்டுமா?
போயிரு மரியாதையா.
அடியே நிக்கட்டுமா போகட்டுமா? அடியே நிக்கட்டுமா போகட்டுமா?
எத்தனை அடியா? எப்பதான் அடுத்த அடி வரும்?
ஊருக்கு போகணும்னு நினைக்கிறேன், உன்னை வெட்ட வாடா.
அடுத்த அடி எப்பயா வரும்?
அடி வந்தாலும் வாடி மதுரை சுண்ணாம்பு தாண்டி, அடி போனாலும் போட்டி புதுக்கோட்டை கோயில் தாண்டி.
ஏ வந்தாலும் வாடி மதுரை சுண்ணாம்பு தாண்டி, போனாலும் வாடி புதுக்கோட்டை போயில தாண்டி. செவுல ரைமா அரைஞ்சு அங்க இருக்க புள்ள இங்க எங்கடா வந்து ஏறிக்கிட்டு இருக்க? பிளட்டி ராஸ்கல். பொம்பளை சொக்கு கேக்குது, பொம்பளை சொக்கு, பொம்பளை சொக்கு.
கண்ணு தெரியலையா?
இங்க இருக்காங்க, இங்க இருக்கு.
என் கண்ணு என்ன தெரியலையா?
இங்கே வேணா ஆள் இருக்காக. முஸ்லிம் ரூம் போட்டு அடிக்கிறியா?
அதுக்கு ரூம் போடுறான்டா.
சலையில ரெண்டு மரம் ராசா சருக்காரு வச்ச மரம்.
சலையில ரெண்டு மரம் தாண்டா சருக்காரு வச்ச மரம்.
அவர் பொழந்துட்டாரு, அவர் தைக்க வந்துட்டாரு.
இன்னைக்கு தான் என் மாப்பிள்ளை சிரிக்கிறாரு.
சிரிச்சவங்க
சார் அது வந்து நம்ம ப்ராப்பர்ட்டி, நம்ம யூஸ் பண்றது.
ஆ
நீங்க வந்து பார்வையாளர் மட்டும்தான்.
உனக்கு அருவா
புடுங்கி தள்ளிட்டாரு.
ஆ ஆமா ஆமா, கொஞ்ச நேரம் மட்டும் பாருங்களேன் என்ன பண்றேன்னு. ஆத்தாடி
அம்மா இப்ப நீ
தலைவா அதெல்லாம் எங்க தலைவா?
இத்தனை நேரம் ஆண்டி வட்டியில ஓ ஆண்டி வட்டி ஆத்துக்குள்ள அழகாக போறவள, அழகாக போறவளே.
ஆண்டி பொட்டி ஆத்துக்குள்ளே அழகாக போறவளே, அழகாக போறவளே.
மாப்பிள பக்கத்துல பாம்பு.
படுக்க போட்டு ஏ ராணி ஒட்டி வா ராணி.
எங்க ஒட்டி வாடி வர சொல்ற?
ஒட்டி வந்தீங்கன்னா கம்பெனி சார்ஜ் சார் கொடுப்பாரு. அதெல்லாம்
ரெண்டாயிரம் ரூபா கொடுப்பியா?
ரெண்டாயிரம் ரூபா என்ன எவ்வளவு தருவிய?
ஆ
யோசனை பண்ற
ஐநூறு தாண்ட மாட்டியேன்னா நீ என்னை தொடவே கூடாது போ.
இன்னொரு பாயிண்ட் சார்ஜ் ஏறட்டுன்னு அப்புறம் ஏற்றிக்கிறேன்.
வேடிக்கை
பொட்டிக்கவா கட்டிக்கவா பொட்டிக்கவா கவ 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 பொட்டிக்கவா கட்டிக்கவா பொட்டிக்கவா கவ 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 கவ. ஐயோ மூடி ஏறிடுச்சே.
இருங்க, தேன் தடவிட்டு வரேன். ஹலோ, நான் உங்கள் வாத்தியாருங்க.
வாத்தியாரு இதெல்லாம் மேடைக்கு உள்ளதே.
இப்படியா
வெளியில வந்துட்டேன்னா அப்புறம் என்னை எதுக்கு சூம்பாட விட்டு வந்த யாரா?
நீங்கள் இதே மாதிரி கழட்டுங்க. சிவப்பு சட்டியா கொண்டாலும் கலட்டுங்க, உடங்கட்டை ஏறுறேன்.
கொண்டே ஏய் முதல்ல டவுசர மாட்றா.
நீங்கம்மா என்னப்பா,
அண்ணே, ராணி பொம்மை போட்ட சட்டி தானே போட்டிருக்கு.
அது ஒரு ஃபோட்டோ எடுத்துங்க, நான் அனுப்புங்க. காலையில் ஸ்டேட்டஸ் வச்சுக்கிறேன். கொஞ்ச நேரத்தில் அதையும் உருவி இருந்தான்னா
ஐயோ.
ஐயோ, அது ரொம்ப நடிக்காத, பார்க்காத மாதிரி நடிப்பேன்.